ஏடிஎஸ்பி நம்ம ஊருங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன், அவ்வளோதான். இதில் என்னென்னா நேற்றிலிருந்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே தெரியும். நைட்டு சரி இது நின்றுட்டே போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் நைட்டு வந்திருந்தேன், பேசினேன். நம்ம ஊரை சேர்ந்த இளைஞர்கள்ட்டும் கூப்பிட்டு பேசினேன். அவங்க பாலா அவங்க தரப்புலையும் அவங்க எஸ்சி தரப்பில் பேசினதா சொன்னாங்க. நாம் இப்போ ஒரு இதை வளர்த்திக்கிட்டு போயிட்டு இருக்கிறதுல இதில் நடவடிக்கை என்ன வேணும் அப்படிங்கிற விஷயத்த நேற்று வரைக்கும் நம்ம தரப்பில் என்ன கோரிக்கை வச்சாங்க, அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நைட்டே நம்ம தெளிவுபடுத்தணும். அதை உறுதிப்படுத்துறதுக்காக சரி நீங்கள் வரட்டுங்கிறதுக்காக அதை வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் இன்னும் ஒரு சிலர் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்ததுனால நாங்களும் சரி வருவாங்கன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதில் ரெண்டு நடவடிக்கைகள் நைட் நம்ம பேசணும். ஒன்று, இந்த தவறளித்ததாக நம்ம சந்தேகப்படுற ஒரு எஸ்ஐ அந்த காவல் நிலையத்திலிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறார். அதில் அவர் மேலே ஆர்டர்ஸ் வந்துச்சு, நம்ம இப்போ ஆர்டர் உங்கள்கிட்ட கொடுக்குறோம். இப்போ அதில் என்னென்னா, அவர் அந்த காவல் நிலையத்தில் இருந்தால் விசாரணை ஒருதலை பட்சமாக இருக்குமோங்கிற சந்தேகத்தினால அவரை அந்த காவல் நிலையத்திலிருந்து மாற்றுறாங்க. விசாரணையின் அடிப்படையில் அதில் அந்த விசாரணை ஆடியோ என்ன விசாரித்து ரிப்போர்ட் தராங்களோ அதன் அடிப்படையில் மேல் நடவடிக்கை இருக்கும். அது வந்து சட்டபூர்வமான நடவடிக்கை, அதன் அடிப்படையில் இருக்கும். இப்போ இந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வந்த பிஎன்எஸ்எஸ் புது குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி ஒரு அரசு ஊழியர் மேலே ஒரு வழக்கு பதிவு செய்கிறதுக்கான ஒரு நடைமுறையை ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாற்றம் என்னன்னா, அந்த அரசு ஊழியர் மேலே ஒரு விசாரணையை அமைச்சு ஒரு ஆரம்ப கட்ட விசாரணையை அடி அடிப்படையாக வச்சு அந்த அறிக்கையின் பேரில் வழக்கப்பதிவு செய்யணும். இதுதான் அந்த நடைமுறை. அந்த விசாரணைக்கான விஷயம் இப்போ நீங்கள் நேற்றுக்கு ஆடியோ வந்திருந்தாரு, ஆடியோ கிட்ட நீங்கள் விளக்கத்தை சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு மனுவும் அதில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மனுவில் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை தான் சார் கொடுத்தோம், இன்னொரு விஷயத்தை நாங்கள் கொடுக்கலன்னாங்க. நீங்கள் தாராளமாக அந்த விஷயத்தையும் சேர்த்து கொடுங்கன்னு நைட்டே உங்கள் மணிகண்டன் இவங்கெல்லாம் வந்தவங்க கிட்ட அதை சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மனுவாக கொடுங்க. ஆடியோ விசாரணையில் என்ன வருதோ அந்த ஆடியோ விசாரணையோட இதில் வந்து அந்த எஸ்ஐ மேலே நடவடிக்கை, சட்டபூர்வமான நடவடிக்கை தொடரும். இப்படி இப்போ அவர் இங்கே இருந்தால் இந்த விசாரணைக்கு ஒரு ஒருதலை பட்சமாக அவர் இன்வால்வ் ஆயிடுவார், அவர் ஈடுபடுவார் அப்படிங்கிறதுனால வேண்டி அவர் இந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம கோரிக்கையை நியாயமானதுன்னு மதித்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் காப்பி உங்களுக்கு தரேன். ரெண்டாவது நடவடிக்கை, அவர் காயம்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவர் பெயில் அப்ஜெக்ஷன், அதாவது பெயில் ஏதாவது போட்டார்னா போலீஸ் சைடில் நம்ம அப்ஜெக்ஷன், ஃபார்மல் அப்ஜெக்ஷன் தான் இருக்கும். அதில் நம்ம வந்து எந்த விதமான கோஆப்ரேட் பண்ணுறோம், பெயிலில் போகிறதுக்கு நம்ம எந்த விதமான அப்ஜெக்ஷனும் நம்ம தெரிவிக்க வேண்டியதில்லை. பிபி மூலம் அதை சொல்லி அதை ஃபைலிங் பண்ணுங்கள். நம்ம அதை இன்றைக்கி அதை ஃபைலிங் பண்ணால் கூட நம்ம நம்ம சைடில் இருந்து ஏபிபி பிபிகிட்ட சொல்லி அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன வசதிகளோ அல்லது பெயிலுக்கு என்ன வசதிகளோ அதுக்கான வாய்ப்புகளுக்கு நாம் ஒத்துழைக்கிறோம். இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் காப்பி நம்ம ஏடிஎஸ்பி சொல்லுவாங்க.
அதுதான் நாம அதான்
இதுல இப்ப நமக்கு என்னன்னு சொன்னா, நடந்த விஷயங்களுக்கான விசாரணை ஆர்டிஓ பண்ணுவார். அது நம்ம துறை இல்லை, அது வருவாய்த்துறை ஆர்டிஓ பண்றாங்க. ஆர்டிஓ ரிப்போர்ட் கலெக்டருக்கு போகும். கலெக்டரோட ஆர்டர்ல அந்த என்ன கேஸா, கிரிமினல் கேஸா என்னங்கிறது நமக்கு இப்போ தெரியாது. அது பிறகு சில ஆவணங்கள்லாம் இருக்குது, அவங்க பெருசு பண்ணுவாங்க. ஸ்டேஷனில் சம் ரெக்கார்டு அது இதுன்னு இருக்குது, அது இல்லாமல் சிசிடிவி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பெருசு பண்ணி ஒரு முடிவுக்கு வருவாங்க. அது நாம் இப்போ எதுவும் நம்ம அவுட்கம் என்னன்னு சொல்ல முடியாது. வெளிப்படையாக அதில் என்ன சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அது பிறகு ரிசல்ட் அதன் அடிப்படையில் அது நடக்கட்டும். இந்த நாம் ஆரம்ப கட்டத்தில் நம்ம ஒரு சந்தேகம் இருக்குது, அவர் இந்த காவல் நிலையத்தில் நீடிச்சா அது இந்த வழக்குக்கும் பாதிப்பு, இது தொடர்ந்து இனிமேல் இந்த ஊர்க்காரங்க அங்கே போய் விசாரணை அது இதுன்னு வரும்போதும் அந்த ஒரு ஒரு இப்போ நே நேராக பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஒரு குரோத மனப்பான்மை இருக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக அதை அவரை வேற ஒரு இடத்துக்கு மாற்றம் செய்யணும்னு நம்ம கோரிக்கை வச்சதை ஏற்றுக்கிட்டு அதை மாற்றிருக்காங்க.
சிக்கல்.
அது ஆர்டர் காப்பி இப்போ நம்ம தரப்பு. இதில் அவர் பெயில் போகிறதுக்கு ஏதாவது இருந்ததுன்னா இப்போ ஒரு டிஎஸ்பி எஸ்பி எல்லாமே நம்ம நைட் டிஸ்கஸ் பண்ணோம். போலீஸ் சைடில் பெயில் போகிறதுக்கு நம்ம சைடில் எதுவும் அப்ஜெக்ஷனை நம்ம ரைஸ் பண்ண மாட்டோம்.
ஃபார்மல் தான்,
பெட்டிஷனை ஃபைல் பண்ண சொல்லுங்கள்.
ஆ ஆ
பெயிலுக்கானதை மூவ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம எந்த சைட்லையும் போலீஸுக்கு கோஆப்ரேட் பண்ணுறோங்கிறது சொல்கிறோம். ஒரு வழக்கு இருக்குது, அந்த
அப்ஜெக்ஷன் தெரிவிக்க மாட்டேங்க. ஆ
ஃபார்மல் தான், ஃபார்மல் தான்.
வழக்குக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதில் ஒன்றும்
மற்ற சம்பவம் நடந்ததுக்கான விசாரணை தனி, பட் அவர் காயமடைஞ்சதுக்கான விசாரணை தனி. அவர் இன்வால்வ் ஆன வழக்கில் பெயிலில் போகிறதுக்கு எங்களுக்கு சைடில் இருக்கிற விஷயத்தை அப்ஜெக்ஷனை வந்து நம்ம கோர்ட்டில் ஜட்ஜிக்கிட்ட அதை சொல்லி ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன உதவ முடியுமோ அந்த வகையில் உதவுறோம். இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ அந்த ரெண்டு விஷயங்களை சொல்லும்போது சரி தலைவர்கள் வரட்டும்னு சொல்லி சொன்னாங்க. சரி வரட்டும், நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, அது ஆர்டர் காப்பி கொடுங்க அப்படின்னு.
அவர் மேல வந்து நடவடிக்கை எவ்வளோ நாள்ல புதிய நாள்ன்றது எவ்வளோ நாளைக்கு நடக்குது?
இல்லை நடவடிக்கை வந்து இல்லை நடவடிக்கை நடவடிக்கைங்கிறது கலெக்டரோட ரிப்போர்ட் வந்த உடனே அது துவங்கும்.
ம்.
எங்களுக்கு அதில் வந்து காலதாமதம் அதில் இருக்காது. ஏன்னா இப்போ அவங்களோட என்கொயரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க என்கொயரி ரிப்போர்ட் வந்த பிறகு அது தொடங்கும்.
அவங்க
அதில் நாம் டிலே பண்ண முடியாது. உங்க உங்ககிட்ட மறைச்சிட்டு இப்போ சொல்லிட்டு நாளைக்கு போய் உங்ககிட்ட இதே ஒரு ஜனங்களை நம்ம மறுபடியும் பார்க்க வேண்டியது இருக்கும். பொய் சொல்லிட்டுலாம் போய் சொல்ல எதையும் சொல்ல சொல்ல முடியாது. ஓப்பனாக இதில் சொல்கிறது எல்லாத்துக்குமா இவ்வளோ பேத்துக்கு முன்னிலையில் சொல்கிற விஷயங்களை எந்த விதமான தவறும் நாளைக்கு நீங்கள் கேட்டாலும் நான் பதில் சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டவனா இருப்பேன். அவ்வளோதான்.
அது அது அதுக்கான டயங்கள் ஏதாச்சும் ஒன்று உத்தரவாதம்
ஓப்பனாக தான் பேசணுங்கிறதுக்காக தான் பேசணும்.
இல்ல, இப்ப நம்ம
இல்லை டைமுங்கிற
கொடுத்தாங்கன்னா
அது ஆடியோ என்கொயரி
விஷயம்
சார்
நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
ஆர்டிஓ ரிப்போ ஆர்டிஓ ரிப்போர்ட்டு கலெக்டருக்கு கொடுப்பாரு. கலெக்டர் இன்டான் எஸ்பிக்கு ஆர்டர் போடுவார்.
ஒரு வாரம். ஆமாம் சார்,
நான் தான் சொல்றேன், ஸ்பெசிஃபிக் நம்ம சொல்ல முடியாது.
மேக்சிமம் மேக்சிமம் அந்த பீரியடுக்குள்ளே இருக்கும். மே அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளே அந்த விசாரணை அறிக்கை இருக்கும்.
அவ்வளோதான் சார். அதைத்தான் கேட்குறேன். இப்போ ஒரு வாரம்ன்றது நீங்கள் கூட ஒரு வாரம் கூட
இல்லை இப்போ நான் இது நான்
ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாதுல்ல.
சொல்லலாம், தவறு கிடையாது.
இல்லை இல்லை இப்போ எனக்கு அதில் டைமை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இல்லை டைமை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ரெவன்யூ ரிப்போர்ட்டு வந்த பிறகு எங்ககிட்ட டிலே இருக்காது.
ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றதுக்காண்டி தான் கேட்குறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஆ
அதை வேணா நான் சொல்கிறேன். போலீஸ் சைடுக்கு என்ன, அதாவது எஸ்பிக்கு கலெக்டர் ரிப்போர்ட் கொடுத்த பிறகு
தெரியாமல் கேட்குறேன். ஒரு ஒரு டைம் கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எங்களோட இப்போ கேள்வியே உங்கள்கிட்ட வந்து மறுபடியும் நாங்கள் திருப்பி கேட்கணும்.
இல்ல
விளக்கத்தை தாராளமா நானே
நம்ம என்கொயரி நாங்க பண்ணல, சரியா? போலீஸ் என்கொயரி பண்ணல, சரியா?
போலீஸ் துறையில ஒரு நபர் தாக்கப்பட்டாருன்னு சொன்னா அது போலீஸ் விசாரிக்காது, அது வருவாய்த்துறை தான் விசாரிக்கும். வருவாய்த்துறையோட அறிக்கையின் அடிப்படையில போலீஸ் நடவடிக்கை, அவங்க என்ன ரிப்போர்ட் இருக்காங்களோ
கேட்கிற காரணமும் தற்காலிகமா தான் இந்த போராட்டத்தை நிறுத்தம். பத்து நாளுக்குள்ள இருந்தா
நான் தான் சொல்றேன், நாகநாதபுரம் இங்க தான் இருக்கு, நாங்களும் இங்க தான் இருக்கோம், நீங்க எல்லாருமே இங்க தான் இருக்கிறீங்க.
டென் டேஸ்க்குள்ள வந்துருவோம். பத்து நாள் பத்து நாள்
இது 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 வந்து சொல்லுங்க சார்.
அவங்க தனியார் மருத்துவமனை மருத்துவம் மருத்துவம் பார்க்கறது யார்? நம்ம இந்த மக்களை பார்த்துக்கட்டுமா?
இல்ல, அது வந்து இப்போ நம்ம அதை பத்தி யார் பாக்குறதுங்கிற விஷயத்தை நம்ம டிசைட் பண்ணலங்க சார்.
இந்த வழக்கு சம்பந்தமா, இந்த பிரச்சனை சம்பந்தமா காவல்துறை வந்து இந்த அளவுக்கு அத்துமீறி நடந்திருக்கிறாங்க. இந்த மக்கள் இன்னும் பொறுமை காத்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அதுல எந்த மாற்று கருத்து இல்ல.
அதுல மாற்று கருத்து இல்ல,
அந்த மருத்துவ உதவியை நீங்க அரசு ஏத்துக்கிறதா, நாங்க ஏத்துக்கிறதா?
நம்ம பொதுவெளியில நம்ம பேச வேண்டாம், பேச
சார்.
சார், இப்ப அந்த மருத்துவ செலவை பத்தி நாம யாருமே பேசல.
நீங்க கூடுதலா காவல்துறை மேல நடவடிக்கை எடுக்கிறீங்க.
இல்ல, அதை வந்து நாங்க பொய்யா ஒரு பிராமிஸ் சொல்ல முடியாது. அது சம்பந்தமா யாரும் பேசல.
ஏத்துக்கிறோம். அவர் மீது வழக்கு பதிவு பண்ணுங்க, அவர் டிசிஷன் பண்ணுங்க. நாங்க அந்த பேச்சுக்கு வரல. நீங்க துறையா நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க மறுக்கல. நீங்க அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க, நான் மறுக்கல. இப்ப அந்த தம்பி அவர் திட்டமிட்டு போய் அந்த சம்பவம் செய்யல. அவங்க சாப்பிட போயிருக்கிறாரு, அவங்க சம்பவம் நடக்குது, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த சம்பவம் நடக்குது. இதை விசாரிக்கிறவங்க அதிகாரி என்ன பண்ணணும்? அவர் முறையா கொண்டு போய் அவர் வழக்கு பண்ணி சொல்றேன், தகவலா சொல்றேன், தகவலா சொல்றேன். இது நாங்க சொல்றதை கேட்கறது கூட நீங்க தயாரா இல்லைன்னா எங்களுக்கு எப்படி நீங்க ஒத்துழைப்பு தர போறீங்க?
இதை பேசி
கிராமம் பார்த்து மருத்துவ சனமா எங்க கிராமமே அதை வந்து செஞ்சுக்கிறோம்.
சார், நேத்து பேசியிருக்கோம், அதனாலதான் சார்கிட்ட சொல்றோம். அதனால வேற ஒண்ணும் இல்ல. அது சம்பந்தமா அவங்க நேத்தே முடிவு எடுத்துட்டாங்க.
ரோசத்துக்கு வீரத்துக்கு உள்ளது.
என்னம்மா? இல்லையா இல்லையா இல்ல அம்மா எல்லாம் கேட்டுட்டு சார் சொல்றாரு விளக்கமா.
நம்மளுடைய போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கான்.
எல்லா போராட்டமும் எல்லாம்
அவங்களே இருப்பாங்க. திருப்பி நமக்கு வந்து கேட்கறது அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம்.
ஓப்பனா பேசி
சார், இளைய
எல்லாமே பேசி
பக்கத்துல போலீஸ்
கூட இருக்காங்க.
என்னன்னா மாவட்டம் வந்து வேறயா எனக்கு வந்து அது கவர்மெண்ட்டுக்கு ஜிஓ போய் வரும்.
சங்கத்தை விட்டு
நாங்க ப்ரொபோசல் கொடுத்து ஆடியோ ப்ரொபோசல் கொடுத்து அதுக்கப்புறம் தான் இது வரும். எல்லாருக்கும் எமினேஸ்வரம் ஒரு கிலோமீட்டர்ல இருக்கு, எங்களுக்கு வரணும் இருபத்தி முப்பது கிலோமீட்டர் வருது. பட் நாங்க அதை ப்ரொபோசல் அனுப்பி ஆடியோ ப்ரொபோசல் அனுப்பினா இந்த கிராமங்களுக்கு நாங்க ப்ரொபோசல் அனுப்புறோம்.
அடிக்கடி பிரச்சனை நடக்குது. அதுக்காக பக்கத்துல தான்
அதுக்கு உண்டானதை நாங்க பண்றோம்.
தெரியும், பக்கத்துல நல்லா இருக்கு.
தீர்வு வேற. நீங்க முன்னெடுத்தீங்கன்னா வேகமா செய்யலாம்.
நில்லுங்க நில்லுங்க, சப்ஜெக்ட் மாத்த
இப்ப இது இந்த இந்த விஷயமா மாற வேண்டாம்.
மேட்டரை டைவர்ட் பண்ணாதீங்க.
நீங்க அதான் பேசாதீங்க. அம்மா நீங்க என்னம்மா சொல்றீங்க? இல்ல நில்லு தம்பி.
அந்த அதாவது எல்லாரும் ஒத்துழைப்பா இருந்தோம். இருங்க, உங்களுக்கு வேற ஏதாவது அரசு ஏதாவது கேட்க சொல்லணும்னு
நீ கேளு, வாணி ஓப்பனா கேளு.
சரிங்களா?
தனியார்ல வச்சு பார்த்து
பண்ணுறதுக்கான இது அவங்க சொல்கிறாங்க, பார்த்து சரிங்களா? உங்க கூட இருக்கோம். இப்பொழுதைக்கு எல்லாரும் சொல்கிறது தற்காலிகமாக தான் இந்த போராட்டத்தை நிறுத்தலாம். முடிவு பண்ணி ஒரே நம்ம கலைஞ்சு போகலாம். தற்காலிகமாக அவங்க சொல்கிற நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பத்து நாளைக்கு டைம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ள அது விஷயம் நமக்கு நடந்துருங்கிற நம்பிக்கை ஆனால் அரசு அதிகாரி உயர் அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. நடக்கும் சரிங்களா? கூட போராட்டத்தில் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இருக்கும். அந்த நீதி கிடைக்கிறது நம்ம கூட இருக்கும்.
வேற உனக்கு எதுவும் கேட்கணும்னா அதிகாரிகள் வெளிப்படையாக கேளு.
சரியா? உட்காருங்க. ஆமா, வெளியே
அது நம்ம வழக்கறிஞர் மூலியம் தான் பண்ண முடியும். கேட்க சொல்லு, சும்மா சொல்லு.
துணை இருப்போம். நீங்க எப்படி இவங்க நம்புறீங்களோ அது மாதிரி எங்களை நம்புங்க. நான் உங்களுக்கு எதிரி கிடையாது. நாங்கெல்லாம் உங்களோட இருப்போம். உங்களுக்கு என்ன சப்போர்ட் நாங்க பண்ணி தரோம். ஏதோ ஒண்ணு நாங்க பண்ணி கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் இருக்கும்.
ஏமா வேற எதுவும் கேட்கணுமா? வேற உனக்கு ஏதாவது இருந்தா கேளு. சாப்பிட்டு எடி சொல்லி
வாங்க வாங்க.
வக்கீல், உள்ளூர் வக்கீல் சொல்லுங்க.
மாவட்ட நிர்வாகத்திலையும் காவல்துறையிலையும் நான் ஆல்ரெடி கோரிக்கை வச்சேன். எங்களுக்கு காவல் நிலையம் இந்த இடத்துல இந்த ஏரியாவில் பக்கத்தில் வச்சிட்டீங்கன்னா
சார் ப்ளீஸ் பெர்மனன்ட்
இந்த பிரச்சனையை வச்சு அன்னைக்கு நைட்டு அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம்
வந்து நாங்க தான் வந்துட்டோமே. நான் தான் வந்தேன்.
வேற ஒரு பிரச்சனை உடனே உருவாக பார்த்துச்சு. அப்ப நீங்க தான் அதை காப்பாத்துனீங்க.
இல்ல இதை கன்சிடர் பண்றோம்.
நடக்காம
தம்பி சொல்றப்ப இங்க ஒரு ஏதாவது
சார் இல்ல out post house boat post ஒரு எஸ்பி கான்ஸ்டபிள் ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் கிளாஸ் இல்லாம இருக்கும்.
நாங்க ப்ரொபோசல் போலீஸ் சைடுல இருந்து நாங்க அது நீங்களாக ரெவென்யூ சைடுல அனுப்ப சொல்றோம்.
அவுட் போஸ்ட் எஸ்பி கான்ஸ்டபிள்.
டைம் பீயிங் இங்க வந்து நாங்க பீட் போடுறோம்.
அண்ணே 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 பிரான்சிஸ் அண்ணே, நம்ம சிறுவைகுண்டத்துல ஒரு அவுட் போஸ்ட் போட்டோம்ல. சிறுவைகுண்டம் ஊருக்குள்ள இன்னைக்கு அந்த ஊருக்குள்ள போனாலும் ஒரு வெஹிக்கிளை நோட் பண்ணி நோட் டவுன் பண்ணி தான் அனுப்புறாங்க.
லேட்டே பண்ண மாட்டோம்.
பண்ணீங்கன்னா ப்ரிவென்டிவ் மெஷர் ஆயிரும்.
நாங்க சிவகங்கை வரணும்லாம் நாங்க காலதாமதப்படுத்துறது இல்ல. இங்க யாருக்கும் இங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாத்துக்கும் நம்பர் இருக்கு. நீங்க கூப்பிட்டீங்கன்னா வரும்.
ஈஸியா நிக்கும் உங்களோட ஆக்சஸ் ஆயிரும்.
அதே மாதிரி இங்க நடந்த பிரச்சனை எல்லாம் சார், இங்க நடந்த பிரச்சனை எல்லாம் பாருங்களேன்.
இல்ல ஒரு நிமிஷம்
ஆரம்பத்துல இருந்து ஏதாவது ஒரு பையன் எவனாவது வெளியூர்காரன் தண்ணியை போட்டு இழுத்து விட்டு போயிடுவாங்க. ஆனா இங்க உள்ள பக்கத்து ஊர்க்காரங்க அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நடந்துகிட்டே இருக்கு.
மோதிக்குவாங்க.
இதை இனி அவாய்ட் பண்றதுக்கு பாக்க நாங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிறோம்.
எஸ்பி சார் தம்பி, எஸ்பி சார் வந்தோன்னே பெர்மனன்ட் அவுட் போஸ்ட் இங்க வந்து பண்ணுவோம், கண்டிப்பா போலீஸ் போஸ்ட் வரணும்னு சொல்லிடுவோம்.
இனி நாங்க கொஞ்சம்
தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். இங்க ஓடிக்கிறது அது ஒரு பிரச்சனை. அந்த பையன் அந்த சம்பவத்தில் ஈடுபடாம
மணி
இனி அதை நாங்க கான்சென்ட்ரேட்
அதனால கொஞ்சம் கம்மி பண்ணாலும் சரியா.
சொல்லு, நீ என்ன சொல்லிட்ட?
அம்மா சார், இந்த அம்மா ஏதோ ஒரு எழுதி சொல்லுங்க.
சொல்லு.
அந்த அஞ்சு பேர் மேல வழக்கு போடல.
இப்போதைக்கு அது இல்லைம்மா, அது என்கொயரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பண்ணுவோம். அது நாங்கள் உங்களுக்கு என்ன உண்டோ நாங்கள் லீகலாக நாங்கள் ஃபாலோ பண்ணி தரோம். சரிதானே?
கண்டிப்பா.
இல்லை, அதில் நேற்றுக்கு இவங்க வந்தவங்க கிட்ட அதை சொல்லியிருக்கோம். ஆடியோ கிட்ட அந்த புகாரை கொடுத்துருக்கதா சொன்னாங்க. நீங்கள் அதை போலீஸ் சைடில் கொடுங்க. நேற்று அட்வொகேட் அந்த அதே மாதிரி விசாரணைக்கான விஷயத்தை ஆடியோவுக்கு ஒரு பெட்டிஷனாக கொடுங்க, நீங்க உரிய விஷயத்தை உரிய இடத்துல கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
இல்ல அது மணி நேற்றுக்கு கொடுத்துருக்காப்ல. அதான் அதான் நாங்கள் அதை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தம்பிகிட்ட சொல்லியிருக்கேன், அவர் அதை சரின்னு சொல்லிருக்காரு.
அது நாங்கள் ஆடியோட்ட கொடுத்துட்றோம். ஆடியோட்ட கொடுத்துருவோம். நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விட்டு நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிடுறோம். கொடுத்துருக்காங்கம்மா, அதை நாங்கள் ஆடியோக்கு ஃபாலோ பண்ணிட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம்.
சார் அந்த
இது வரைக்கும் நாங்கள் வந்து
நேற்றுக்கு கொடுத்த மனு அங்கே ஆடியோ கிட்ட கொடுத்துருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணுறோம்.
சார் அந்த விசாரணையில சார் அவங்க சம்மந்தப்பட்ட ஃபேமிலியில ஒரு ஆளை விசாரணைக்கு ஆஜராகிற மாதிரி அவங்களே பார்ட்டி
சம்மன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அவங்கள வச்சு தான் விசாரணையே.
விசாரணையே விசாரணையே முக்கியமா வந்து அந்த குடும்பத்தில் தான் அவங்களுக்கு அவங்கள தான் கேட்பாங்க, யார் யார் இதில் விசாரிக்கணும்னு அவங்கள தான் ஆடியோ கேட்பாரு.
அவங்கள வச்சு தான் ஃபேமிலி தான், ஃபேமிலி தான் ஊர்ல உள்ளவங்க விட்னஸ். ஏன்னா கம்ப்ளைண்ட் அவங்க தானே, அவங்கள தான் சம்மன் போடுவாங்க.
அவங்க சொல்றவங்கள தான் சாட்சியா சேர்த்து விசாரிக்க போறாங்க.
ஓகே ஓகே
அவங்க தான் முத முதல் சாட்சியா இருப்பாங்க.
அதனால அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காயம்பட்டவர் உள்ள இருந்தாலுமே அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் முக்கியமான சாட்சிகளா இருப்பாங்க.
அவர்கிட்ட எக்ஸாமின் பண்ணுவாங்க. விட்னஸ் வந்து இவங்கள இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம் அதே
கண்டிப்பா சம்மன் சனி பண்ணுவாங்க.
கண்டிப்பா நீங்களும் இருப்பீங்க.
அதே மாதிரி நடக்கிறது டிரான்ஸ்பரண்டா தான் நடக்கும்.
இந்த ஊர் முக்கியஸ்தர்கள் சாட்சிகளா இருப்பீங்க.
நடக்கிறது டிரான்ஸ்பரண்டா தான் நடக்கும்.
சரி
இப்போ என்ன இப்போ ஆர்டிஓ என்கொயரி தான், சரிங்களா? நீங்க என்ன ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுக்குறீங்களோ அதான் ரெக்கார்ட் பண்ண போறாங்க, சரியா?
போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல விசாரணை, ஆடியோ ஆஃபீஸில் தான் இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த தேதியில என்ன தேதியில சம்மன் சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடியே வந்து விஏஓ மூலமா அல்லது தாசில்தார் மூலமா உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க.
சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த தேதியில நீங்க ஆஜராகி சொல்லலாம். இந்த ஊரை சேர்ந்த இந்த விஷயத்தை சேர்ந்த யார் யார் அதில் சாட்சிகளா வரணும்னு நீங்க கொடுக்குற லிஸ்ட்டை தான் விசாரிக்க போறாங்க.
அதே மாதிரி என்கொயரி ரிப்போர்ட்டா இருக்கட்டும், ஸ்டேட்மெண்ட்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஓப்பன் தான்.
எல்லாம் ஓப்பன் தான்.
அது உங்களுக்கு சட்டப்படி எந்தெந்த அவென்யூஸ்ல கிடைக்கணுமோ அது வந்து கிடைக்கும், சரியா?
அதோட நகல் ஒண்ண நீங்க கேட்டு பெறுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
இல்ல அது கண்டிப்பா அவர் அட்வொகேட் தானே, அதெல்லாம் தெரியும்.
ஆடியோவோட நகல்ல ஒண்ணு, அதனால அதோட நகலை உங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருவாங்க.
இல்ல அதுதான் அதுல வந்துட்டு எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்காது.
அதுல
அது டிரான்ஸ்பரண்டா தான் நடக்கும், சரியா? இது வந்து முன்னாடியே போலீஸ் மேல ஒரு அலிகேஷன் வந்து போலீஸே விசாரிச்சா கரெக்டா இருக்காதுன்னு சொல்லி எங்களோட சட்டத்திலே வந்துட்டு எங்க எங்களை பைண்ட் பண்ற சட்டத்திலே வந்து அதை வந்து ஆர்டிஓ விசாரிக்கணும், கலெக்டர் கிட்ட புகார் போயிட்டு கலெக்டர் ஒரு ஆபீசரை போட்டு விசாரிக்கணும்னே சொல்லிட்டாங்க, சரிங்களா? அதை அது முன்னாடியே தள்ளி கொண்டு தனியா கொண்டு போயிட்டாங்க, சரிங்களா? அதுலதான் வந்து இது வந்து நடக்க போகுது, சரிங்களா? இதை வந்து உட்காந்துக்கிட்டு திருப்பி வந்து டிஎஸ்பியோ இன்ஸ்பெக்டரோ விசாரிச்சுட்டு, சரிங்களா?
இல்ல அது முடிவு சொல்லுவாங்க.
அதுதான் வந்து மேட்டர்.
சரி வேற என்ன மணி?
ஸோ அது கரெக்டாக தான் வந்து நடக்கும். அது எப்படி ஒரு என்கொயரி கரெக்டாக நடக்குமோ அது மாதிரி நடக்கும்.
கையிலே இருக்குது, கையிலே வச்சுங்க.
தம்பி நீ பாடுறா, நீ பாட்டியே வாங்கி படியில நான் படிக்கிறேன்.
தம்பி வாங்கிப்பா, தம்பி வாங்க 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 வாங்க.
பட.